Hi, hello all. It's Wednesday evening. பசங்க எல்லாரும் பார்க்குக்கு போயிருக்காங்க. அவங்க அப்பா கூட்டு போயிருக்காங்க. நான் வீட்ல தனியா தாங்க வேல பார்க்க போறேன். நீங்க பார்க்குற வேல, அதே வேல தான் நானும் பார்க்க போறேன். பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்குறது, வீடு கிளீன் பண்றது, இத தான் நம்ம செய்ய போறோம். நான் இப்ப அதெல்லாம் பார்க்க வரலங்க. நான் வந்து இப்போ உங்ககிட்ட தனியா இருக்கேன் இல்லையா? அதனால நான் வந்து மனசு விட்டு பேச போறேன். எப்ப பார்த்தாலும் நம்ம வீடு, வேல, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்குறது இப்படியே மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? குழந்தைங்க கூட நம்ம எப்ப தான் டைம் ஸ்பெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லி நானுமே நெறைய டைம் யோசிச்சிருக்கேன். எப்ப பார்த்தாலும் ரொட்டீனா நம்ம செஞ்ச வேலைய நம்மளே தான் செஞ்சுட்ருக்கோம். நம்ம செய்ற வேலைய நம்ம மட்டும் தான் செய்ய போறோம். யாரும் ஷேர் பண்ணி செய்ய போறதில்ல. ஏன் அப்படின்னா, ஷேர் பண்ணி செய்வாங்க. நான் இங்க தனியா இருக்கேங்க. ஸோ எப்ப செஞ்சாலும் அத நான் தான் செய்ய போறேன். அ யோசிச்சு பார்த்தா ஒரு சிச்சுவேஷன்ல எப்ப பாரு நான் வேலைக்கே இம்பார்ட்டன்ஸ் குடுக்குற மாதிரி இருக்கு. இந்த வேல முடிச்சுட்டு அந்த வேல முடிக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம பசங்க கூட எப்ப தான் டைம் டைம் ஸ்பெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சிருக்கேன். நீங்க அந்த மாதிரி வேல வேலன்னு சொல்லி மைண்ட்ல இதையே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்படி இருக்க வேணாம். நான் மாத்திக்கிட்டேன். இனிமே நீங்களும் மாறுங்க. அ என்ன நான் நெனைக்கிறேன் அப்படின்னா, இப்ப நான் சப்போஸ் பாத்திரம் வெளக்குறேன் அப்படின்னா, அடுத்தது வீடு பெருக்கணும். அடுத்து வந்து சிங்க் கிளீன் பண்ணணும். அ அடுத்து வந்து அவன் கிளீன் பண்ணணும். அ அடுத்து துணி மடிக்கணும். இப்படியே என்னோட மைண்ட் வந்து இப்படி அடுத்தடுத்து இந்த வேலைய செய்யணும்னே யோசிச்சுட்டு போயிட்டுருக்கு. பட் பசங்க வந்து வீட்ல இருக்காங்க அப்படின்னா, நம்ம அவங்க கூட வந்து அதையெல்லாம் அப்படியே போட்டுட்டு, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வரணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. சைட் பை சைட் நம்ம இதுவும் செய்யணும். மீன்வைல் அதுவும் பண்ணணும். அப்ப என்ன பண்றதுன்னு நான் பார்க்கும்போது, இப்ப என் பையன் வந்து அ சப்போஸ் நான் வந்து கிச்சனும், ஹாலும் எனக்கு வந்து அ ஒரே ஒரே இதா தான் இருக்கும். அதனால நான் வந்து அ பையன் ஏதாவது கேட்குறான் அப்படின்னா, அவன்கிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துடுவேன். ஏன்னா, அவன் கூட நான் அந்த டைம்ல ஸ்பெண்ட் பண்ண தான் அவன் ஹேப்பியா இருப்பான். அப்ப நான் பார்க்கும்போது வீட்டு வேலைய தான் நான் அதிகமா பார்க்குற மாரி இருக்கு. அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாத மாரியே இருக்கு. ஒரு சிச்சுவேஷன்ல நான் யோசிச்சுட்டு, அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன வேல பார்த்தாலுமே நான் அத அப்படியே விட்டுருவேன். விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அவன் கூட உட்காந்து நான் கொஞ்சம் ஜாலியா விளையாண்டேன்னா, அவன் ஹேப்பி ஆயிடுவான். அவனோட மூட கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நான் வேல பார்க்க ஆரம்பிச்சுருவேன். அ இன்னும் ஒரு ஒன் இயர் வந்து நான் ஒரு பசங்க கூட ஸ்பெண்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். சி அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து ஸ்கூல் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதே ரொட்டீன் வேலைய தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப நம்ம எப்பதான் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது அப்படின்னு நான் யோசிச்சுட்டேன் உடனே. ம் இதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வீட்ட வந்து ரொம்ப அசிங்கமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்ல வரல. வீட்டையும் நம்ம தான் வச்சுக்கணும். கிளீனா வச்சுக்கணும். அ கொஞ்ச நேரம் அவங்க கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட மூட மாத்திட்டு நம்ம திரும்ப வந்து வேலைக்கு வந்துரலாம். ம் நான் வந்து இப்ப அப்படிதாங்க மாத்திக்கிட்டேன் என்ன. முன்னாடியெல்லாம் அப்படின்னா, நான் வந்து வேல பார்க்குறேன், வேல வேலைன்னு அந்த வேல டென்ஷன்லேயே தான் இருப்பேன். இப்ப யோசிக்கிறேன், ஹஸ்பண்ட் வந்து ஒரு சைடு வேல பார்க்குறாங்க. நான் ஒரு சைடு வேல பார்க்குறேன். கிச்சன்லயா இருக்கட்டும், மத்த வேலையா இருக்கட்டும் நான் பார்க்குறேன்.
அப்ப பசங்க ரெண்டு பேரும் தனியாவே இருக்காங்க. ஸோ நான் வந்து யோசிச்சேன், நம்ம வீட்டு வேலைய தான் வளர்த்துட்டு இருக்கோமே ஒழிஞ்சு பிள்ளைங்கள வளர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எல்லாம் வந்து நான் வந்து பசங்க வந்து புதுசு புதுசா ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் வந்து கத்துக்கிட்டே வராங்க. ஏன்னா இப்போ மூணு வயசு ஆகுது. நல்லா ஃப்ளூயன்ட்டா பேசணும். அ அவங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணா தான் அது நடக்குமே அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போலாம் வந்து பசங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு நான் இம்பார்ட்டன்ஸ் குடுப்பேன். அதுக்கப்புறம் தான் என்னோட வேலை எதுவா இருந்தாலும். ப மத்தபடி வந்து வீட்டுக்கு யார் வந்தாலும் நான் வீட்ட நீட்டா தான் வச்சுக்கணும்னு சொல்லி தான் நெனப்பேன். அ அப்புறம் வந்துட்டு அ இன்னொன்னு பசங்க வந்து ஸ்கூல் போயிட்டாங்க அப்படின்னா, ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து பசங்க ஸ்கூல்ல தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எயிட் ஹவர்ஸ் நம்ம ஸ்கூ நம்ம கூட வந்து பசங்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அ ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஒன் ஹவரோ, ஒரு டூ ஹவர்ஸோ வந்து அவங்க கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். அப்பதான் பசங்களுமே ஹேப்பியா இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம இருப்பாங்க இல்லையா? நீங்க இந்த மாரி எப்பயாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நான் இப்ப அந்த மாரி ஃபீல் பண்றேங்க. என் பையன வந்து நான் ப்ளே ஸ்கூல் கூட்டு போறேன். ஒரு டூ ஹவர்ஸ் தான் அவங்க வந்து ப்ளே ஸ்கூல்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா என்னைய ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் அவங்கள கூட்டு போய் விட்டுட்டு அன்னைக்கு எனக்கு என்னையே அறியாம அழுக வந்துருச்சு. ஏன்னு தெரியல. நான் வீட்ல வந்து ஆனா அழுதேன். அ அது எதுக்காக அந்த அழுக வந்ததுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து என் கைக்குள்ள இருந்து அவங்க வெளியில போறாங்க. அந்த ஒரு ஃபீல் வந்ததுனாலயா என்னன்னு தெரியல. ஸ்கூல்ல விட்டுட்டு வரும்போதெல்லாம் எனக்கு அந்த ஃபீல் இல்ல. வீட்டுக்கு வந்து பையன் ஸ்கூல்ல அழுதத நெனச்சு நான் அழுதுட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் அவன தனியா விட்டுட்டு வரேன், பாப்பாவையும் தனியா விட்டு வரேன் அப்படின்றத நெனச்சு அழுதுட்டேன். அப்பதான் யோசிக்கிறேன். அ இவங்க கூட இந்த ஒன் இயர்க்குள்ள நான் வந்து டைம் நெறைய ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். அ உங்களுக்கு அந்த மாரி ஒரு திங்கிங் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கும் சொல்லுங்க கமெண்ட்ல. ம் எனக்கு வந்து அன்னைக்கு ரொம்பவே ஃபீல் ஆச்சு. ஏன்னு தெரியல. அதுக்கப்புறம்லாம் இப்ப நான் வந்து என்ன நானே சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அ பசங்க கூட வந்து நான் ஸ்பெண்ட் பண்றத கொஞ்சம் மாத்திக்கிட்டேன். அ இப்ப சப்போஸ் என்னோட ஹாலும் அ வந்து கிச்சனும் வந்து ஒண்ணா தான் இருக்கும். நான் வந்து கிச்சன்ல சமைச்சுக்கிட்டே தான் நான் பசங்கள பக்கத்துல வச்சுப்பேன். யானும் யாரும் இங்க இல்ல என் கூட. நான் வந்து கனடால இருக்கிறதுனால, ஹஸ்பண்ட் வந்து வொர்க் ஃப்ரம் ஹோம். அவங்க வந்து வீட்லருந்து வேல பார்க்குறாங்க இல்லையா? ம் ஸோ நான் வந்து டே ஃபுல்லா இவங்கள வச்சுப்பேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஈவினிங் வேல முடிச்சுட்டு வந்து பசங்கள பார்த்துப்பாங்க. நான் அதனால தான் என்ன பண்ணுவேன், நான் எப்பவுமே ஓரளவுக்கு வந்து வீட்ட மெ நீட்டா தான் மெயின்டெயின் பண்ணுவேன். அ பசங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணுன்றத இப்ப நான் வந்து ரியலைஸ் பண்ணிக்கிட்டேன். நான் பசங்க கூட டைம் ஸ்பெண்ணா ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டேன் இப்போதைக்கெல்லாம். அ நீங்க இந்த மாரி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அ ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம வேலைய நம்ம தாங்க செய்யணும். நமக்காக யாரும் வந்து செய்ய மாட்டாங்க இல்லையா? அ ஆனா வந்து வேலை செய்றோம் அப்படின்னா, அதில குறை சொல்றதுக்கு வேணா நெறைய பேர் வருவாங்க. அ அது அப்படிதான். அ நான் வந்து முடிஞ்ச வரையும் நான் நீட்டா தான் வச்சிருப்பேன். அ நம்ம வந்து இன்னொன்னு அ நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அ இப்ப ஸ்கூல் போற டேஸ்க்குள்ள நம்ம ஸ்பெண்ட் பண்ற டைம் வந்து பசங்க கிட்ட அதிகமா இருக்கும். ஸ்கூல் போயிட்டாங்க அப்படின்னா, அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ற டைம் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும். அ இந்த மாரி ரொம்ப டாட்லர்லாம் வச்சிருக்கவங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும்னு நெனைக்கிறேன். ம்.
அப்புறம் வந்துட்டு பசங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில வந்துருவாங்க. நான் அதுக்குள்ள என்னோட ரொட்டீன் வேலையெல்லாம் நான் முடிச்சாகணும். அ நைட்டு டின்னருக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஆஃப்டர்நூன் வச்ச சாம்பாரே இருக்கு. ஸோ, அதனால அது கூடவே வந்து தோசை வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அ எனக்கு ஏன்னே தெரியலங்க. மனசு விட்டு பேசக்கூட ஆள் இல்லாத மாரியே ஒரு ஃபீல் இருக்கும் எப்பவுமே. அ அதனால இப்போ வந்து எனக்கு ஏன் நான் அந்த மாரி ஃபீல் பண்ணணும்? எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. நான் அவங்க கூட தான் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற ஒரு இதுக்கு வந்து மாறி வந்துட்டேன். ஏன்னா, இந்த ஒரு நாலு செவுருக்குள்ள தான் நான் என்னோட உலகமே இப்ப இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என் உலகம் என் ரெண்டு பசங்க தான். நான் ஏன் நாலு செவுருக்குள்ள இருக்கேன்? அப்படின்னு சொல்லி நானே நெனச்சிருக்கேன் நெறைய. அ இப்போ வந்து புதுசா இன்னைக்கு ஒரு வார்த்தை என் பையனோ, என் பொண்ணோ பேசிட்டாங்க அப்படின்னா, அத கேட்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும்னு வச்சுக்கங்க. அ ச்சே இன்னைக்கு இந்த வார்த்தை புதுசா பேசினாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போலாம் என்ன பண்ணுவேன், நெறைய வேர்ட்ஸ் வந்து புதுசா அவங்களுக்கு சொல்லுவேன். சொல்லும்போது அவங்க திரும்ப சொல்லும்போது அத கேட்க அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அ அதனால இப்ப இப்ப தான் நானே ரியலைஸ் பண்றேன். நம்ம தான் நம்ம பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாத விட்டுட்டோம். நம்ம வேலையே பார்த்துட்டுருக்கோம். பசங்க கூட ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அ இப்போ வந்து பசங்க வெளியில போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ள என்னால முடிஞ்சத நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு, அ பசங்களுக்கு தேவையானத நான் செஞ்சு வைக்கணும். நைட்டு டின்னருக்கு வந்து தோசை தான் பண்ண போறேன். பார்க்கலாம். அ இந்த மாதிரி வரப்போற வீடியோஸ்ல நான் என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டணும் அப்படின்னு சொல்லி தான் நெனச்சிருக்கேன். அ கொட்டணும் மீன்ஸ் அ எப்படி சொல்றது? மனசு விட்டு பெரிய ஃப்ரீயா பேசணும் அப்படின்னு சொல்லி நெனச்சிருக்கேன். அ பார்க்கலாம். அப்புறம் உங்களோட கமெண்ட்ஸ வந்து சொல்லுங்க. அ நான் என்னோட வீடு நான் எப்படி வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லுங்க. இன்னொன்னு எனக்கு ஹோம் டூர் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைங்க. பார்க்கலாம். நான் என்னைக்காவது கொஞ்சம் வீட்டெல்லாம் நீட் ஆக்கிட்டு, அப்ப நான் உங்களுக்கு ஹோம் டூர் காமிக்கிறேன். ஆ ஆக்சுவலி ஆல்ரெடி நான் அப்படிதான் வச்சிருப்பேன் வீட. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நீட்டா வச்சிருந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ப்ரெசன்டபுளா காமிக்கணும்னு ஆசை. ம் பார்க்கலாம். இன்னொன்னு அ என்ன சொல்றது? இங்க வந்து வீடு ஃபுல்லாவே இங்க வுட்ல தாங்க இருக்கும் கனடால. என்னோட வீடியோ அ சாரி வீடியோ வந்து ம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம எல்லாரும் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நெனைக்கிறேன். நீங்க இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, என்னோட சேனல கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அ முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. இன்னொன்னு இ கனடா பத்தி ஏதாவது தெரியணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சத நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஏதாவது நீங்க கொஷின் கேட்கணும்னா கேளுங்க. ஓகே. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில என் பசங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்க. அவங்களுக்கு நான் டின்னர் குடுத்துட்டு, அ போயிட்டு நல்லா பீஸ்ஃபுல்லா பசங்கள தூங்க வைக்க போறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.